ஹாய், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடனை அடைக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? ஒரு நாலு டிப்ஸ் பார்க்கலாமா இந்த வீடியோவில்? கடன் இல்லாமல் இருக்கிறது ஈஸி தான். ஆனால் என்ன பண்ணுறது, சுச்சுவேஷன் காரணமாக நம்ம கடனை வாங்குறது அவசியம்தான். ஆனால் அதை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தெரிஞ்சுன்னா வாழ்க்கை வந்து சூப்பராக மாறிடும். நீங்கள் அதிக கடனில் சிக்கி அதை அடைக்க முடியாமல் சிரமப்பட்டு இருக்கீங்களா? ஒரி பண்ணிக்காதீங்க, இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல் மந்த்ஸில் கடனே இல்லாமல் ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சரி, அந்த நாலு டிப்ஸ் என்னன்ற மாதிரி பார்க்கலாமா? கடன் பிரச்சனையை வந்துட்டு அனலைஸ் பண்ணணும். என்ன கடன், எந்த மாதிரியான கடன், லைக் இஎம்ஐயா, பர்சனல் லோனா, கிரெடிட் கார்டா, கோல்டு லோனா, அந்த மாதிரி ஒரு பெரிய பேப்பரில் வந்து எல்லா கடன்லையும் எழுதி வச்சு எந்த கடன் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். Step two, snowball. Snowball versus avalanche method. Snowball method அப்படின்னா சின்ன கடன்லாம் ஃபஸ்ட்டு அடைச்சிட்டு அதுக்கப்புறம் பெரிய கடனை வந்து அடைக்க ட்ரை பண்ணுறது. அப்போ வந்து நீங்கள் சின்ன கடன்லாம் அடைச்சிட்டிங்க அப்படின்னா மென்டலி நீ உங்களுக்கு ஒரு பூஸ்டப் கிடைக்கும். அவலான்ச் மெத்தட் அப்படின்னா அதிகமாக எது இன்ட்ரெஸ்ட் தருதோ அதை ஃபஸ்ட்டு அடைக்க ட்ரை பண்ணுறது. இது வந்து நீண்ட காலத்துக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. ஸ்டெப் த்ரீ, செலவை கட்டுப்படுத்தணும். வீண் செலவை குறைச்சோம் அப்படின்னா கடனை வந்து ஈஸியாக வந்து அடைச்சிடலாம். For example நெட்ஃப்ளி Netflix subscription, unnecessary shopping அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கடன் அடைச்சதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஸ்டெப் ஃபோர், கூடுதலாக வருமானம் வந்து தேடணும். ஒரே சம்பளத்தை மட்டும் நம்பி இருக்காமல் கடன் அடைக்கிறதுக்கு மல்டிபிள் இன்கம்ஸை நம்ம வந்து ஜென்ரேட் பண்ணிக்கணும். For example freelancing, online teaching, blogging, small business அந்த மாதிரி. இல்லைன்னா ஊபர் டிரைவர் அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்ட் டைமாக வேலை செஞ்சு கடனை கூட அடைக்கலாம். ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கடன்கிறது பெரிய பிரச்சனைலாம் இல்லை, அதை பிளான் பண்ணி ஈஸியாக முடிச்சிடலாம். உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடம்க்கு செல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிலாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிச்சின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்னோபாலா இல்லை அவலான்ச் மெத்தடா அப்படின்னு சொல்லிட்டு. Thank you.